ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஏப்ரல் மாதத்தோட முதல் நாள், புது நிதியாண்டு முழுவதும் பண கஷ்டம் வராமல் இருக்க, வருமானம் பல மடங்காக பெருக 10 ரூபாய் செலவு செய்து இந்த 5 பொருளில் ஒரு பொருளை மட்டுமாவது வாங்கிவிடுங்கள் போதும், செல்வம் பெருகும், கடன் தீரும். ஏப்ரல் மாதம் அப்படின்னாலே சிறப்புக்குரிய மாதம் தான். அதிலும் இந்த வருடம் இந்த ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை என்று வருகிறது. திங்கட்கிழமை அப்படின்றது சந்திர பகவானுக்கு உரிய நாள். திங்கட்கிழமையோடு சேர்ந்து இந்த ஏப்ரல் மாதமானது சப்தமி திதியில வந்து பிறக்குது. சப்தமி திதி அப்படின்றது சூரிய பகவானுக்கு உகந்த திதி. சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் உரிய இந்த நாள்ல இந்த ஏப்ரல் மாதம் வந்து பிறக்கிறது அப்படின்றது மிக மிக வந்து சிறப்பு. வரக்கூடிய புது நிதியாண்டு முழுவதும் நமக்கு பண கஷ்டம் வராமல் வந்து இருக்கவும், வருமானம் பல மடங்கு பெருகவும் அற்புதமான இந்த நாளில் நாம வாங்கக்கூடிய சில பொருட்கள் நம்ம வீட்டுக்கு சுபிட்சத்தை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்ன பொருட்கள், எந்த நேரத்துல நாம வாங்கணும், அதை வைத்து எப்படி வந்து பூஜை செய்ய வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலுடைய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டுக்கான ஏப்ரல் மாதத்தோட முதல் தேதி வந்து நமக்கு திங்கட்கிழமை வந்து வரவிருக்கு. திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு உரிய நாள். அதனால இந்த பொருட்களை சந்திர பகவானுக்கு உரிய சந்திர ஹோரையில வாங்குவது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்திர ஹோரையானது திங்கட்கிழமை என்று காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் இருக்கும். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும், இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இந்த சந்திரஹோரை வந்துட்டு இருக்கும். இந்த 3 நேரங்களில் உங்களுக்கு வாய்ப்புள்ள நேரத்தில் நீங்கள் இங்கே சொல்லக்கூடிய பொருள்களை வந்து வாங்கிக்கலாம். முடியாதவர்கள் இந்த நாளில் வரக்கூடிய ராகு காலம், யமகண்டத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். குறிப்பிட்டு காலை நேரத்தில் வரக்கூடிய சந்திரஹோரை நேரத்திலோ மதியம் நேரத்தில் வரக்கூடிய சந்திரஹோரை நேரத்திலோ இந்த பொருள்களை வாங்கி வந்து மாலை நேரம் நிலவு வந்து உதயமானதுக்கு அப்புறமா இந்த பொருள்களை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து நீங்கள் பூஜை செய்வது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நாம் என்னென்ன பொருள்களை வாங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சந்திரனுக்கு உரிய நிறம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வெள்ளை நிறம். முதலாவதாக வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அரிசி, பச்சரிசி இந்த நாளில் வாங்குறது மிகவுமே வந்து சிறப்பு. ஏன்னா சந்திரனுக்கு உரிய தானியம் வந்து அரிசி தான். அதனால் புதிதாக வந்து பச்சரிசியை வந்து வாங்கி வந்துக்கிறீங்க. உங்கள் வீட்டில் ஏற்கனவே அரிசி இருந்தால் கூட இந்த நாளில் அரிசி வாங்கி அரிசி பானை முழுவதும் நிரப்பி வைப்பது, அது பச்சரிசி புழுங்கல் அரிசி 2 அரிசியுமே நீங்கள் இந்த நாளில் வந்து வாங்கிக்கலாம். இரண்டாவதா இந்த நாளில் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய கல்லுப்பை இந்த நாளில் புதிதாக நம்ம வீட்டுக்கு வாங்கி வருவது மிகவும் சிறப்பாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. கல்லுப்பை வாங்கி வந்து அதை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் கொஞ்சம் நேரம் வந்து வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து சமையலுக்கும் மற்ற உபயோகத்துக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக இந்த நாளில் நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் மகாலட்சுமி தாயாருக்கும் சரி பெருமாளுக்கும் சரி மிக உகந்த பொருள். அது மட்டும் இல்லாமல் பணத்தை ஈர்க்கக்கூடிய தாந்திரிக பரிகாரத்தில் இந்த பச்சை கற்பூரத்துக்கு அதிதீத பயன் வந்துட்டு இருக்குது. அதனால ஒரு 10 ரூபாய் கொடுத்து இந்த நாளில் பச்சை கற்பூரத்தை வீட்டுக்கு வந்து வாங்கி வந்து அதை வந்து உங்கள் பஞ்ச பாத்திரத்தில் நம்ம வீட்டில் பூஜை அறையில் தண்ணீர் வைப்போம் இல்லையா, அந்த தண்ணீரில் இந்த பச்சை கற்பூரமும் சேர்த்து வைத்து பூஜை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வருமானம் பல மடங்கு பெருகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததாக வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய நாம வாங்கக்கூடிய அடுத்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீனி வந்து இந்த நாளில் சர்க்கரை புதிதாக நீங்கள் வந்து வாங்கி வந்து வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருந்தால் கூட கொஞ்சமாவது சர்க்கரை வந்து வாங்கி வச்சுக்கிறோங்க. அடுத்ததாக நாம் வாங்க வேண்டிய பொருள் ஏலக்காய் வந்து வாங்கணும். ஏலக்காய் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருள். அதனால் ஏலக்காயை ஒரு 10 ரூபாய்க்கு வந்து வாங்கி வந்து அதையும் பூஜை அறையில் வைத்து பூஜை பண்ணி மகாலட்சுமி தாயாருக்கிட்ட மனமாற பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறேங்க. அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து ஒரு வெள்ளை நிற துணியில் வந்து கட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வந்து வச்சுடுங்க. இந்த ஒரு வழிபாடு உங்கள் வீட்டில் என்னென்னைக்கும் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் பணவரவை தாராளமாக்கும். இந்த புதிய நிதியாண்டு முழுவதுமே உங்களுடைய வருமானம் பல மடங்கு பெருகிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த சின்ன பரிகாரம் மிகவும் உதவிகரமாக வந்துட்டு இருக்கும். அடுத்ததா இந்த திங்கட்கிழமை, அதாவது சோமவாரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாளில் சிவபெருமானை நினைத்து நாம் வீட்டில் பூஜை செய்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு ஒரு 10 ரூபாய் கொடுத்து நீங்கள் வில்வ இலை வாங்கி கொடுத்து உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை வந்து பண்ணிக்கிறீங்க. அதுவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் மன கஷ்டம் அனைத்தையுமே தீர்த்து வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வீட்டிலையும் சிவனுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி வில்வ இலை வைத்து அர்ச்சனை செய்யுங்க. வீட்டில் செல்வ வளம் பெருகிறதோடு வீடும் சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்து நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள், ஏன்னா சப்தமி திதி அன்னைக்கு இந்த ஏப்ரல் மாதத்தோட முதல் நாள் வந்து பிறக்குது. சப்தமி திதி அப்படின்றது சூரிய பகவானுக்கு உரிய திதி. இந்த நாளில் சூரிய பகவானுக்கு உரிய தானியத்தை நாம சேர்த்து வாங்குவது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. சூரிய பகவானுக்கு உரிய தானியம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை. கோதுமை வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு உகந்த பொருள். இந்த பொருளை வந்து திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சப்தமி திதி என்று பிறக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல நாம வாங்குறப்போ நம்ம வீட்டில் உணவுக்கு பஞ்சம் ஒருபோதுமே வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம நமக்கு வரக்கூடிய பணவரவையும் தாராளமாக்கி கொடுக்கும், ஆரோக்கியமும் மேம்படும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பு வாய்ந்த இந்த ஏப்ரல் மாதத்தோட முதல் நாள்ல இந்த பொருள்களில் ஏதாவது ஒன்று வாங்கினாலும் வந்து சிறப்பு தான். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய வெண்தாமரை வந்து வாங்கலாம். அதே மாதிரி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அரளி பூக்கள் வந்து வாங்கலாம். அதுக்கப்புறமா முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, இப்படி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்குறது மிக மிக வந்து சிறப்பு. ஏன்னா சந்திரனுக்கு உகந்த நிறம் வெள்ளை அப்படின்றதுனால வெண்மை பொருள்களை முடிந்த அளவு இந்த நாளில் வந்து வாங்குங்க. இங்கே குறிப்பிட்டு சொன்ன அனைத்து பொருள்களை வாங்கினாலும் சரி, அனைத்தையும் வாங்க முடியல அப்படின்னா கூட பரவாயில்லை, உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு உங்களுக்கு எந்த ஒரு பொருள் வந்து தேவையாக இருக்கோ அதை மட்டுமாவது வாங்கி வந்து உங்களுடைய பூஜை அறையில் வைத்து நீங்கள் பூஜைக்கு வந்து பூஜை செய்ததுக்கு அப்புறமா அதை வந்து உங்களுடைய உபயோகத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த ஒரு வழிபாடு, சின்ன வழிபாடு உங்கள் குடும்பத்துக்கு நல்ல சுபிட்சத்தை தரும். இதோடு சேர்த்து வீட்டுக்கு மங்களத்தை தரக்கூடிய மங்கள பொருள்கள் மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பூப்பழம் வாங்குறதும் மிகவுமே வந்து சிறப்பு. மாதத்தோட முதல் நாள், இந்த மாதம் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாதமுமே மாதத்தோட முதல் நாளில் அந்தந்த கிழமைக்குரிய பொருள்களை வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து பூஜை செய்வது அப்படின்றது நமக்கு சிறப்பான பலன்களையே வந்து கொடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், அதே மாதிரி பண வரவுல இருக்கக்கூடிய தடை நீக்கி நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கி தரும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அதனால நாளைய தினம் இங்கு குறிப்பிட்டு சொல்லப்பட்ட பொருட்களில் உங்களுடைய தேவைக்கேற்ப பொருள்களை வாங்கி பயன்படுத்தி உங்க வாழ்நாள் முழுவதும் பண கஷ்டம் வராமல் இருந்து நல்ல ஒரு செல்வ வளமான வாழ்க்கையை அனைவரும் வாழ வேண்டும். அதற்கு எம்பெருமான் சிவனின் அருள் எல்லோரோடும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.